நம்ம சேனல்ல இருக்கிற அத்தனை சப்ஸ்கிரைபர்களுக்கும் ப்ரௌஸ் ஃபீச்சர்ஸ், யூடியூபோட அதர் ஃபீச்சர்ஸ்ல இருந்து நம்ம வீடியோவை பார்த்து புதுசா வந்தவங்களுக்கும் ஒரு பெரிய வணக்கங்க. ஓகே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். காரணம் என்னன்னா, ஆஹ் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு நிறைய பேர் வந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த வந்த விஷயம் தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமா இல்ல ஒரு வேறமான ஒரு கெடுதல் விளைவிக்க போகுதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம ரொம்ப டீப்பா இங்க டிஸ்கஸ் பண்ண போறோம். ஓகே, இது ஒரு டிஸ்கஷன். சரி ரைட்டுங்க. நேத்து ஒரு உத்தேச பட்டியலா சொல்லி இந்தந்த பேருக்கு ஒரு சீட்டு கொடுக்குறாங்க, இந்தந்த கட்சிக்கு, இவங்கெல்லாம் கூட்டணி அலையன்ஸ் வந்து என்டிஏ ஃபார்ம் ஆயிருச்சு, நேஷனல் டெமோக்ரஸி அலையன்ஸ் உங்களுக்கு தெரியும், ஆஹ் தேசிய ஜனநாயக கூட்டணியில இவங்க எல்லாம் வந்து வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான சீட்டும் கொடுத்துட்டாங்க. இந்த சீட்டோட உத்தேச பட்டியலை பார்த்து கொந்தளிச்சு போயிருக்கிறாங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்நியார், நம்மளோட விஜயகாந்த் கட்சி இருக்கு இல்லையா, விஜயகாந்த் ஐயாவோட கட்சி வந்து தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் தேமுதிக. அந்த கட்சியில இன்னைக்கு உண்மையிலுமே சொல்றேன், ஆஹ் அந்நியார் அவர்கள் ரொம்ப கோவப்பட்டதான் பேசினாங்க, ஒரு ஒரு விதமா தான் பேசினாங்க. ஓகே, அதை என்னென்ன எதுக்காக அப்படி பேசினாங்க அப்படிங்கிறதும், அதை தாண்டி நம்மளுடைய மதிப்புமிக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஐயா அவர்களும் இனிமே எடப்பாடி பழனிசாமி ஐயா இருக்கிற அங்க நான் போக மாட்டேன், ஒண்ணு திமுகவா இல்ல தமிழக வெற்றி கழகமா அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு போயிருச்சு. ஏன் இவ்வளவு பெரிய கோபம்? சரி ரைட்டு, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு ஓகே டிடிவி தினகரன் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து அப்படியே முகம் திருப்பி இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. அவங்க முகம் திருப்பினது ஏன் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் முகம் திருப்பி இவங்களோட பிரகாசமா இவங்க லைட்ல அப்படியே லைட் அடிச்சிருச்சா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழக மக்களிடையே ஒரு கேள்வி எழுந்த வண்ணம் இருக்கு. அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இதை எல்லாத்தையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழக வெற்றிக்கு சாதகமா இல்ல கெடுதல் விளைவிக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயங்க, அதாவது ஒரு காமெடியா தான், திருச்சியில வந்து அடுத்த மாசம் அதாவது பிப்ரவரி மாசம் நடக்கிற மாநாடு மிகப்பெரிய மாநாடா இருக்கும். அதுக்காக திரள்நிதி ஆஹ் நடந்துகிட்டு இருக்குது. திரள்நிதி யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு அண்ணன் seeman அவர்கள் வந்து ஏற்கனவே வீடியோ எல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. அதுக்கு எல்லா திரள்நிதி கொடுத்துட்டு இருக்காங்க, ஒவ்வொரு தொகுதி வாரியாகவும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆஹ் நடந்துகிட்டு இருக்கும் போது சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க பாருங்க, அதை பார்ப்போம், அது பார்த்தாதான் நல்லா இருக்கும். இதை எல்லாத்தையுமே இந்த வீடியோவுல முழுசா பார்க்க போறோம். நீங்க முத முறையே அந்த சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. நம்ம போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும். அப்புறம் வீடியோ முழு முழுசா பாத்தீங்கன்னா அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாங்க. ஓகே, ரொம்ப ஜாலியாவே பேசலாமே. இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க, கூட்டம் கூட்டமா வர்றாங்கன்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. செங்கோட்டையன் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஒரு அச்சாரமே போட்டது. அதாவது தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது ஐயா செங்கோட்டையன் அவர்கள் வந்ததுதான் மிகப்பெரிய பலமா எல்லாரும் பாக்குறாங்க. ஓகே, இது இப்படியே வந்துகிட்டு இருக்கிறாங்க, இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து உத்தேச பட்டியல் வெளியிட்டு இருக்காங்க. அதாவது டென்டேட்டிவா இப்படிதாயா இவ்வளவு சீட்டு தாயா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு பண்ணுது அதிகாரப்பூர்வமா இல்ல அப்படின்னா, ஆனா டிவி ஃபுல்லாவே இது மீடியா அப்படியே சொல்லிட்டே இருக்கிறாங்க, இதுதான் இதுதான் அப்படின்னு பார்த்து. அப்படி என்னடா அந்த கணக்குன்னு பாத்தீங்கன்னா, நூத்தி எழுபது சீட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கும். அதாவது என்டிஏ கூட்டணி, என்டிஏ அலையன்ஸ்ல நூத்தி எழுபது வந்து இவங்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுதான் மாஸ்டர். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு ஒரு இருபத்தி மூணு சீட்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்மளோட பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி, அவங்க ரெண்டு பிரச்சனை ரெண்டு பிரிவா இருக்கிறாங்க. ஓகே, அவங்களுக்கு ஒரு இருபத்தி மூணு சீட்டு. இப்ப இவங்களுக்கு இருபத்தி மூணு, இவங்களுக்கு இருபத்தி மூணு போயிருச்சு. இப்போ ஆறு ஆறு சீட்டா யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் ஐயாவோட கட்சிக்கு ஆறு சீட்டு. அடுத்தது அமமுக, நம்மளோட டிடிவி தினகரன் அவர்கள் கட்சிக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா மூணு சீட்டு ஓபிஎஸ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. சோ மற்ற கட்சிக்கு தா தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு வந்து ஒரு மூணு சீட்டு. ஸோ இப்படி வந்து வரிசையில எல்லாமே கொடுத்துக்கிட்டு வர்றதுதான் இங்க ஒரு பெரிய இது வந்து உண்மை அப்படிங்கிறது வந்து டிவியில வந்து பிளாஷ் நியூஸா போட்டுருங்க, தயா தயா அப்படின்ட்டு. இதை வந்து மறுத்து நம்மளுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட இப்ப இருக்கிறாங்கல்ல அந்நியார் அவர்கள், அவங்க தான் அவங்க வழியில தான் வந்து கட்சி நடந்துகிட்டு இருக்கு. அவங்க கோவப்பட்டு சொல்றாங்க, ஒரு விஷயம் வந்து நாங்க சொல்லிட்டோம் கூட்டணி யாரு கூட அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து அடுத்த மாசம் நடைபெற இருக்கிற மாநாட்டுல நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லியிருக்கிறோம்ல. எதை வச்சு நீங்க வந்து இந்த கூட்டணி கணக்கு இவ்வளவு கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க? இது உண்மைத்தன்மை என்னன்னு தெரியுமா? என்கிட்ட வந்து கேட்டீங்களா? எங்க கட்சி சார்ந்த விஷயங்களை எங்களுக்கு கேட்டுதான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றீங்க. உங்களுக்கா ஒரு ஓகே, இது ஃபேக்குன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, இது ஃபேக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஃபாஸ்டா வந்து உங்களோட டிஆர்பி கிரேட்டுக்காக வந்து இந்தந்த சீட்டு இவ்வளவு இவ்வளவுதான் இவ்வளவு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போட்டீங்களோ, அதே அளவுக்கு ஃபேக்குன்னு தெரிஞ்சோடனே ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் போட மாட்டேங்கிறீங்க? நியாயமான கேள்வி கேட்டிருக்காங்க. உண்மையிலே சொல்றேன், ஒரு வதந்தியான விஷயம் வரும்போது நீங்க எவ்வளவு வேகம் காட்டுறீங்களோ அது பொய்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த எது வதந்தி பத்தி சொன்னாங்களோ அவங்களே வந்து இல்ல அப்படின்னு சொன்ன உடனேயும் ஃபேக் நியூஸ்ன்னு ஏன் பிளாஷ் நியூஸா போட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எடுத்து வச்சுக்கிறாங்க. உண்மையிலுமே அவங்க வந்து இதை வெளியிட்ட கட்சி யாரு, உண்மையிலே அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஏங்க இது இது வந்து கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒரு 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 கட்சியோட பலத்தையே அங்க மாத்துது நீங்க சொல்ற க கதையால. இப்ப எங்களுக்கு வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு வந்து மூணு சீட்டு தானா? யோசிச்சு பாருங்க. இப்படி மூணு சீட்டு கொடுக்கறதுனால, சாரி ஆறு சீட்டு ஆறு சீட்டு கொடுக்கறதுனால அவங்களோட பலன் இப்ப வேற கூட்டணிக்கு போகணும்னா உங்களுக்கு அங்கேயே ஆறு சீட்டு தாங்க, இங்கெல்லாம் வந்து இவ்வளவுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மார்க்கெட்டு ஒரு ஒரு படத்துல நடிகருக்கு வந்து ஒரு பணம் கொடுக்கும் போது அவங்களுக்கு வந்து இருநூறு கோடி இருநூத்தி ஐம்பது கோடி கொடுக்குறாங்கன்னா அவங்க இன்னொரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வரும்போது சேர்த்தி தான் கொடுப்பாங்க. இதுவே அவருக்கு வந்து ஒரு அஞ்சு கோடி அப்படின்னா இருநூறு கோடி ரூபா அடுத்த கம்பெனி கொடுக்குமா? ஒரு ஐம்பது லட்சமோ ஒரு கோடியோ சேர்த்து அஞ்சு கோடியோ ஆறு கோடி அப்படிதானே. அந்த தரத்தை ஏன் குறைக்கிறீங்க அப்படிங்கிறது அவங்களோட ஆதங்கமா இருக்குது. இது உண்மைதான். இதே கோபத்துலதான் ஓபிஎஸ் அவர்களும் வந்து இனிமேல் நான் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிற அந்த கட்சி அந்த கூட்டணிக்கு நான் போக மாட்டேன், தலை வச்சே படுக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. காரணம் இதனோட கவுண்ட்.
இதே மாதிரிதான் டிடிவி தினகரன் அவர்களும் இதே விஷயத்துலதான் இதே கோபத்துல தான் இருக்காங்க. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குதுங்க. இப்படி எல்லாம் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்டனத்தையும், ஏன் அன்னியார் அவர்கள் வந்து கண்டனத்தையே தெரிவிச்சிருக்கிறாங்க, இது வந்து தவறான செயல், எங்களை கேட்காம சொன்னக்கூடாது அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அந்த தரத்தை பத்தி நான் சொல்லியாச்சு. ஓகே, இது எல்லாத்தையும் சொல்லியாச்சுங்களா. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ இவங்க வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி இதை தரம் குறைச்சது எந்த அளவுக்கு பாதிக்குது யோசிச்சு பாருங்க. இது அவங்க கட்சி மட்டும் பாதிக்குதா, அந்த கூட்டணிக்கே ஒரு வலுவிழந்த நிலையா கொடுக்குது. உண்மையா இல்லையா? சோ இதை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றையும் பேசிக்கிட்டு ஐயோ ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்க பாத்தீங்களா, அதுதாங்க மாபெரும் தப்பா தோணுது. உண்மையிலும் சொல்றேன், மாபெரும் தப்பா தான் தோணுது. ஓகே, இதெல்லாம் இருக்குதுங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு இது வந்து ஒரு ஒரு சாதகமான சூழ்நிலையா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆம், சாதகமான சூழ்நிலையா கூட தான் இருக்குது. ஆனா அதுல ஒரு தப்பான விஷயமும் எனக்கு தெம்படுது, சொல்றேன் பாருங்க. இப்போ ஆஹ் ஓபிஎஸ் அவர்களும் சரி, செங்கோட்டையன் அவர்களும் சரி, இவர்கள் எல்லாமே அரசியலில், அதாவது நாம எப்படி வந்து ஒரு டென்த்து டுவெல்த்து வந்து அப்படி வருஷ கணக்குல படிச்சு அப்படியே அந்த எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் மதிப்புக்குரிய செங்கோட்டையன் அவர்களும் இந்த பக்கம் மதிப்புக்குரிய ஓபிஎஸ் அவர்களும் அரசியலில் இங்க இந்த தொகுதி இங்கங்க கொடுத்தா இவங்க இவங்க ஜெயிப்பாங்க, இவங்கெல்லாம் நம்ம ஆதரவாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். சோ இவங்களுக்கெல்லாம் தொகுதி வந்து இங்க வரும்போது அவங்க இவங்க பகுதியில இருக்கிற ஸ்ட்ராங்கா இருக்கிற செங்கோட்டையன் அவர்கள் வந்து கொங்கு மண்டலத்தை அப்படியே தமிழக வெற்றி கழகம் கொடுத்துருச்சு. அப்ப அவங்களுக்கு ஒரு நிறைய சீட்டு அவர் கண்ட்ரோலுக்கு போகும். அதே மாதிரி பன்னீர்செல்வம் ஐயா அவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட இந்த பகுதி கொடுத்துருவாங்க, அந்த பகுதியில் இருக்கிற அந்த தொகுதிக்கெல்லாம் நிறைய கவுண்ட் போகும். அதே மாதிரி இந்த பக்கம் அப்படிதான் டிடிவி தினகரன் அவர்கள் வந்தால், சோ இவங்க எல்லாருமே பெரிய ஆளுமையா வந்துகிட்டு இருக்கிற சமயத்துல இவங்க எல்லாமே எனக்கு ஒரு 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 நெருடல் இருந்துகிட்டு இருக்கு. மனிதார இங்க வந்தாங்களா, இல்ல எடப்பாடி பழனிசாமி ஐயா மேல இருக்கிற அந்த காழ்ப்புணர்ச்சியா, இல்ல கோபமா, இல்ல எப்படிங்கிறது எனக்கு தெரியல. மக்கள் மனசுல இது ஒரு கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்குது. ஓகே, அவங்க வந்து நியாயமா வெளியே வந்துட்டாங்க, மனசாரதான் வந்துட்டாங்க. ஆனா அவர்கள் கொண்ட தலைவர்களை இன்ன வரைக்கும் மாற்றல, அவங்க அப்படிதான் இருந்துட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க ஒரு மனசு சங்கடத்திலேயோ என்னடாது நம்ம கட்சிக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சோமே அதுக்காக வந்து இல்லையே, அவங்க எதுவுமே நமக்கு இதுலயே திடீர்னு அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து எடுத்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கோபத்துல வந்திருந்தா கூடவே எடுத்த முடிவு சரியா கூட இருக்கட்டுமே. ஆனா இந்த பக்கம் தமிழக வெற்றி கழகத்திற்கு ரொம்ப சாதகமா இருந்துகிட்டு இருக்குது. அதுதான் நான் சொல்றது. எப்படி சாதகம்னா, இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்தந்த தொகுதியில அந்தந்த மண்டலத்துல ஆஹ் இது டெல்டா மாவட்டங்கள் இந்த பக்கம் வந்து நம்ம டிடி தினகரன் அவர்களும் நம்மளுடைய ஓபிஎஸ் அவர்களும் இந்த பக்கம் எல்லாம் கவர் பண்ணிட்டே வராங்க. இந்த கொங்கு மண்டலத்தை இவரு பாத்துக்குவாரு, சென்னை இந்த சரௌண்டிங்ஸ்ல வந்து நம்ம thalapathy vijay இந்த, அதாவது ஒவ்வொரு மண்டலத்தையும் இவங்க எல்லாம் ஸ்ட்ராங்கா பாத்துக்கிட்டு இருக்கும் போது தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கவுண்ட் வந்து ஏறிட்டே இருக்குது. எம்எல்ஏ கவுண்ட் ஜெயிக்கிறதுக்கு அத்தனை அம்சங்களும் வருது. ஆனா தமிழக வெற்றி கழகத்திற்கு இது ஒரு ஸ்ட்ராங்கா அப்படின்னு கேட்டா குறைவு. ஏன்னா இவர்கள்லாம் அங்க அதிருப்தியால் வந்தவர்கள்.
புரியுதுங்களா? இவங்க ஏற்கனவே ஆளுமையா இருந்து ஒரு அரசியல் விட்டு ஒதுங்கி பல வருடங்களாக இருந்து வந்தவங்க கிடையாது. திடீர்னு நேத்து அரசியல்ல வேற ஒரு கட்சியில் இருந்தாங்க, இன்னைக்கு பார்த்தா இந்த கட்சியில் வந்தாங்க. அதிருப்தி எங்களுக்கு அங்க ஏன் இவ்வளவு ஒரு இது அப்படின்னு வந்தீங்க. இவங்க எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தின் ஈர்ப்பால் வந்தவர்களா, கொள்கையை பிடிப்பு வந்தவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஓகே, கொள்கையால் வந்தவர்கள் தலைவர்களை எம்ஜிஆர் அவர்களையும் இந்த பக்கம் அண்ணா அவர்களையும் அதே கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சி அந்த தலைவர்களை போலவே இங்க இருக்கிறதுனால வந்ததாவே வச்சுக்குவோம். ஆனா இந்த சீட்டு எல்லாமே அவங்க இவங்க கண்ட்ரோல் தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இது தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு குறைஞ்சதா இருக்கும். ஆனா இதுல தமிழக வெற்றி கழகம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதான். விழிப்புணர்வோடு என்னன்னா, அவங்க எங்க கட்சிக்கு அவங்க எங்க கவுண்ட் வச்சிருக்கணும். இப்ப எப்படி வந்து உத்தேச பட்டியல நூத்தி எழுபது வந்து அவங்க வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்திற்கும் அவ்வளவு வச்சிருக்கணும் அப்படிங்கிறதா என்னோட கருத்தா இருக்குது. ப்ராப்ளி வந்து நாமெல்லாம் விஜய்க்கு சொல்ல வேண்டியதா இருக்கா? நாம வந்து ஒரு குடிமகனா இந்தந்த ஒரு இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு தான் சொல்ல முடியும். இதெல்லாம் வந்து நாம சொல்றது வந்து அதிகாரப்பூர்வமாலாம் சொல்ல முடியாது. சோ ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கவுண்ட் வந்து சேர்த்தி அவங்க வச்சுக்கிட்டு மீதி இருக்கிறது இங்க கொடுக்கணும், அந்தந்த பகுதிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தா இருக்குது. அப்படி கொடுத்தாதான் தமிழக வெற்றி கழகத்தின் பலம் நாளுக்கு நாள் பெருகும். இல்லைன்னா ஆஹ் எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிறது விஜய் ஒரு மைண்ட்ல ஓடிச்சுன்னா ஜெயிச்சிடலாம். ஆனா கட்சியோட நிலைமை என்ன அப்படின்னு கேட்டா அது ஒரு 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 விதமான ஒரு பதில் தான் இருக்கும். எல்லா தமிழக மக்கள் எல்லாருமே சொல்றேன். ஏன்னா அவங்க ஒரு கட்சியில் இருப்பாங்க. ஓகேங்க, என்னை பொறுத்த வரைக்கும் முதல் வெற்றி சுவைப்பதற்காக விஜய் அவர்கள் தயாராகி விட்டார் அப்படிங்கிறத என்னோட ஃபைனலான ஒரு கருத்து. அது யார் வேணாலும் வாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்னதான். அதிகாரத்தில் பங்கு இருக்குது, அதிகாரத்தில் அதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இங்க வந்து ஒரு பக்கம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சைடு வந்து கூட்டணியோட அந்த பலம் குறைந்து கொண்டே வருகிறது, இன்னும் காலம் குறைவாக இருக்கிறது. ஆனா அவங்க சொல்ற விஷயம் வந்து மாசான கூட்டணி அமையும் அப்படிங்கிறது அதுக்கான கால அவகாசம் இன்னும் கொஞ்ச நாளே இருக்குது. அவங்களும் கொஞ்சம் துரிதமா செயல்படணும் அப்படிங்கிறத என்னோட கருத்து. இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க? தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து கூடுதல் பலமா இல்ல அது ஒரு தமிழக வெற்றி கழக கட்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பலம் குறைந்ததாகவே இருக்குது, ஆனால் வெற்றி வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா உங்களோட கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகேங்க, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த பக்கம் போவோம். எங்க நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி மாநாடு வந்து நடக்க போகுது பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட். இதுக்கு அவங்களுக்கு வந்து எனக்கு நமக்கு தெரியும், அவங்களோட கட்சி வந்து ஒரு கூட்டத்தை கூட்டுறதுக்கு வந்து எந்த பணமோ எதுவுமே இது அதாவது மற்ற கட்சியெல்லாம் பண்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க இல்லையா, கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது இங்கே நடக்கவே நடக்காது. ஏன்னா அவங்களுக்கே பணம் இல்லை, திரள் நிதி அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வந்து ம தொண்டர்களிடமிருந்தும் நலம் விரும்பிகள் இருந்தும் பணத்தை கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி தான் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணுல வந்து ஒரு பெரிய கலெக்ஷன் போட்டிருக்காங்க. அந்த கலெக்ஷன் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கான ஒரு நேத்து நடந்த ஒரு கூட்டத்துல வந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து நம்ம அண்ணன் seeman அவர்கள் இங்க வீடியோ போடுறோம் பாருங்க, seeman அவர்கள்கிட்ட வந்து பணத்தை கொடுக்குறாங்க. அவரும் வாங்கிறாரு. வாங்கிட்டு மறுபடியும் துரைமுருகன் அவர்கள் வந்து அண்ணன் அவர்கள் ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே முன்னின்று நடத்துவதால் அவரிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு கிண்டலுக்காக வாங்கிட்டு போயிட்டாருங்க. உண்மையிலுமே அது சொல்லும் போது சிரிப்பா தான் இருந்துச்சு. அவரே சிரிச்சுட்டு தான் போனாரு. இது என்னங்க அது ஜிஎஸ்டி மாதிரி இந்த பக்கம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இந்த பக்கம் வாங்கிட்டு போறீங்களே அப்படின்னு அவரு ஒரு சொன்னார். அதை சொல்றதுல ஒரு அரசியல் பாத்தீங்களா, ஜிஎஸ்டி மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு குத்தி காத்துட்டு போயிடுறாரு. இருந்தாலும் நல்லா இருங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் seeman அவர்கள் வாழ்த்தி விட்டாரு. அவங்களோட மாநாடு வெற்றி பெற நம்மளுடைய டீம் சாரா வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு நாம இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறதா நல்லது. ஆஹ் மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.